இந்த விவகாரத்தை ஒரு நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தில் விவாதிக்கணும் அப்படின்னு இப்ப கோருவதற்கான காரணம் என்ன?
சீஸ்ஃபயர் வந்திருக்கிறதுங்கிறது நல்ல விஷயம், பாராட்டத்தக்கது. ஒரு ரெண்டு நாட்டுக்கு இடையில் ஒரு ஒப்பந்தம் வந்தால் அது அமெரிக்கா எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? அப்புறம் எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்றாங்க. நாற்பத்தெட்டு மணி நேரம் பேசுனதா மார்க்கோ ரூபியோ சொல்கிறார்.
ரூபியோ
Over the past forty eight hours V P Vance and I have engaged with senior Indian and Pakistani officials including Prime Ministers Narendra Modi and Shehbaz Sharif. இப்போ என்ன சொல்லணும்னா, நரேந்திர மோடியே எங்கள் நாட்டினுடைய பிரதமரோட பேசினதாக அவர் சொல்கிற போது அப்படி பேசலைன்னா நீங்கள் இல்லைன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா?
ம்
External Affairs Minister Subrahmanyam Jaishankar, Chief of Army Staff Asim Munir and National Security Adviser Ajit Doval and Asim Malik.
சரி, ம்
ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டு டிரான்ஸ்பரண்ட் நீங்கள் சொன்னீங்கல்ல, இந்திய தரப்பில் எத்தனை துருப்புக்கள் இறந்து போயிருக்காங்க?
ம் ம்
அவங்க தரப்புலையும் சேதங்கள் அதிகம், நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை.
ம் சரி, ம்
ஏன் இதை மறைக்கணும்? ஒரு நாட்டினுடைய பிரதமரோடு நாங்கள் பேசினோம் என்று ஏதோ ஒரு ப்ரெஸ் மீட்டில் இல்லை, அவருடைய அஃபீஷியல் ஹேண்டிலில் போட்ட பிறகு நீங்கள் அதுக்கு பதில் சொல்லாமல் இங்கே உட்காந்துருக்கீங்க.
ம் ம் ம்
ரெண்டாவது, அமெரிக்காவை பொறுத்தவரை அவங்க ஒன்றும் லேசாக தலை நுழைச்சாங்கன்னா என்ன நடக்கும்? இதுவரையிலும் காஷ்மீர் பிரச்சனைக்கு நாங்கள் மத்தியஸ்தத்துக்கு வாரோன்னு யாரையும் நம்ம சொல்ல விட்டதே கிடையாது.
ம்
இது இருதரப்பு பிரச்சனை, ஐநாவுக்கும் போக முடியாது, எங்கேயும் போக முடியாது. முதல் தடவையாக அமெரிக்கா சொல்லியிருக்கு. அமெரிக்கானுடைய நேச்சர் உங்களுக்கு தெரியாதா? சிஎன்என்னுடைய ரிப்போர்ட்டர் ஒருத்தரோட பேட்டி இதில் இருக்குது.
ம்
இந்தியா கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் தான் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தியதாக அவர் சொல்கிறார்.
ம் சரி,
நான் வந்து யாரும் கேட்கலாம் போகலாம் அதெல்லாம் ஒன்றும், சீஸ்ஃபயர் வந்துருச்சா சந்தோஷம், மக்கள் நல்லா இருக்காங்களா அப்படிங்கிறதான்.
ம் ம்
என்னையை பொறுத்தவரை நான் இதில் எந்த போரிலும் வெற்றி தோல்வி அடைந்தவர்கள் என்று எவரையும் சொல்ல முடியாது என்பது என்னுடைய அபிப்பிராயம். ஏன் இங்கே விக்ரம் மிஸ்ரியை அடிக்கிறாங்க? அடிக்கிற ஹேண்டில்லாம் எது? அது இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறையினுடைய செயலாளர்.
ம் ஆமாம்,
நிச்சயமாக அப்படி ஒருத்தர் யாருக்கு க்ளோஸாக இருப்பார்? அஜித் தோவலுக்கும் க்ளோஸாக இருப்பார், ஜெய்சங்கருக்கும் க்ளோஸாக இருப்பார், நரேந்திர மோடிக்கும் க்ளோஸாக இருப்பார்.
ம் ஆமாம்,
அவர் தன்னுடைய எக்ஸ் அக்கௌண்ட்டுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா அதை ப்ரைவேட்டுன்னு மாற்றுறாரு.
ம்
அவருடைய மகளுடைய ஃபோன் நம்பரை போட்டு அடிக்கிறாங்க.
ம்
அமெரிக்காவை நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா, நீங்கள் எப்போதுமே சஸ்பீசியஸாக பார்க்கணும்.
ம்
ரொம்ப பாப்புலராக பேசப்பட்ட ஒரு விஷயம் இருக்குல்ல, ஜெலன்ஸ்கி போயிருந்தார், அங்கேயே போயிருந்தார், போர் நிறுத்தம் பண்ணுவியா இல்லையா?
ம் ஆமாம், ம் சரி,
அவர் முடியாதுன்ட்டு வந்தார். எல்லாரும் போர் அமைதியின் மீது டொனால்ட் ட்ரம்புக்கு எவ்வளோ பெரிய அக்கறை, அமெரிக்கா மேலே எவ்வளோ அக்கறைன்னு பேசிகிட்டு இருந்தாங்க. நம்ம மோடியோட ஃப்ரெண்டு இல்லையா அவர்?
ம்
அவருக்கு ஓட்டு கேட்குறதுக்கு அந்த நாட்டுக்கே போனார் இவர்.
ஓகே,
அது ஒரு பக்கம். அப்படிப்பட்ட மனுஷனுக்காக நீங்கள் வந்து உங்களுடைய எல்லா புரோட்டோக்காலையும் விட்டுட்டு இந்த முறை டொனால்ட் ட்ரம்புக்கு ஓட்டு போடுங்கன்னு போய் கேட்பீங்க?
ம்.
ஏங்க அவ்வளவு அன்ரிலையபிளாக இருக்க ஒருத்தர் கேட்பீங்களா? இப்போ இந்த ட்வீட் போட்டது யார் போட்டிருக்கா?
ம்
அவர் பாதுகாப்புத்துறை செயலாளர், இவர் மார்க்கோ வெளியுறவு செயலாளர் போட்டிருக்கார்.
வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ போட்டிருக்காங்க. ம்
அப்போ நீங்கள் அந்த ஊரில் யாருமே பொருத்தமற்றவர்களா?
ம்
ஸோ அப்படி சொன்னவர் தான் அடுத்து வந்து உன் ஊரினுடைய இயற்கை வளங்களை எல்லாம் எனக்கு கொடுத்துரு, இப்போ இப்போ சமாதானத்தை பற்றியெல்லாம் கவலை இல்லை, இப்போ சண்டை மட்டும்தான் கவலை அப்படின்னு சொல்லிட்டார்.
சரி, ம்
நான் என்னை பொறுத்தளவில் என்னென்னா இதை கொண்டாட முடியாது.
ம்
இப்போ தீவிரவாதிகளை பிடிச்சிட்டோமா?
ம்
பிடிக்கல. இருபத்தாறு பேரை அடிக்க அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேரை நம்ம பலி கொடுத்துருக்கோம்.
ம் சரி,
எதிர்த்தரப்புலையும் நிறையா பேரை நம்ம கொன்றிருக்கோம்.
ம் ம்
அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் நீங்கள் கன்வென்ஷனல் வார்ஃபேரை தாண்டி டெக்னாலஜிக்கல் வார்ஃபேர் போன பிறகு நீங்கள் ரொம்ப நிதானமாக டீல் பண்ணலைன்னா, நீங்கள் இவங்க கொஞ்சம் அட்வான்ஸாக இருந்தாங்கன்னா நம்ம ஆட்கள் எப்படி வருவாங்கன்னு நீங்கள் தெரியல.
ம் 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 ஓகே.
துல்லியமான தாக்குதல், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு, அது இது, புல்வாமாவில் அந்த நாற்பத்தோரு பேரை போட்டுக்கிட்டு இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்ல.
ம் ம் சரி.
கரெக்டாக ஒரு ஆளை குறிவைத்து அடிக்க வேண்டும் என்பதற்கான டெக்னாலஜிஸ் வந்துருச்சு.
சரி.
ஆனால் பக்கத்தில் இருக்க யாரும் பாதிக்கப்படாத அளவுக்கு தாக்குறது மாதிரியான டெக்னாலஜிஸ் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
ம்
அப்போ எனவே நான் எக்ஸை கொன்னேன், ஒய்யை கொன்னேன், வேறு யாரையுமே தொடலை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா?
ம்
சரி, நம்ம ஊர் இராணுவம் பாகிஸ்தான் இராணுவம் மாதிரி இல்லை.
சரி.
எக்ஸிக்யூட்டிவ் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் ப்ரீஃப் பண்ணுவாங்க, அதுக்கு மேலே போக மாட்டாங்க.
ம்
நீங்கள் நம்ம ஊர் இராணுவம் ஆன் இட்ஸ் ஓன் இதெல்லாம் என்ன இருக்கோ அதை வந்து அதிகாரிகள்கிட்ட கொடுத்துருவாங்க.
சரி.
அதாவது அதிகாரின்னு சொல்கிறது சாதாரண ஆட்கள்கிட்ட நான் சொல்ல, பிரதமர்கிட்டையோ அல்லது இவர் அஜித் தோவல்கிட்டையோ கொடுத்துருவாங்க.
ம் ம்
இவங்க எதை சொல்ல சொல்கிறாங்களோ அதை மட்டும் தான் சொல்லுவாங்க.
ஓகே.
ஏன்னா நம்ம ஊர் அவங்க அவங்க வேறு மாதிரி இருக்காங்க.
சரி.
நான் என்ன கேட்குறேன், பால்கோடு தாக்குதலுக்கு பின்னால் இதே மாதிரி கொண்டாடணுமா?
ம்
இனிமேல் எவனாவது யோசிச்சே பார்க்க முடியாதுன்னு சொன்னோமா?
ம் சரி.
சொன்னோமா இல்லையா? ஸ்டேட்மெண்ட்டு காமிக்கணுமா?
ம்
எனவே தீவிரவாதம் என்பது தீவிரவாதத்தால் அந்த நாடும் பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்
நீங்கள் அந்த நாட்டில் இப்போ சமீபத்தில் ஒரு ட்ரெயின் அடித்தாங்கல்ல, அதுக்கு முன்னால் ஒரு இராணுவ பள்ளியில் போய் சின்ன குழந்தைகள்லாம் அடித்தாங்கல்ல, அது யார் இந்து முஸ்லீம்னு பார்த்தா அடித்தான், அவன் வெளியிலேருந்து வந்து அடித்தான்.
ஓகே. ம் சரி.
அந்த ஊர்லேயே தீவிரவாதிகளுக்கு நாடும் கிடையாது, மதமும் கிடையாது, ஜாதியும் கிடையாது.
ம் ஓகே.
எனவே அந்த நாட்டில் ஏராளமான தீவிரவாதிகள் இருக்காங்க.
சரி.
என்னன்னா இப்போ என்ன கேள்வி வந்துருச்சுன்னா, ஐஎம்எஃப் கோட்டை ஒட்டிய பங்கு அப்படின்னு கேள்வி வந்தோடனே உடனே இது எல்லாத்தையும் எங்கே திருப்புறாங்கன்னா, விக்ரம் மிஸ்ரி தப்பாக சொல்லிட்டாருன்னு அவர் அடிக்கிறாங்க.
ம் ம் ம்
நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? எஸ், நோ சீஸ்ஃபயர், நான் அப்படி சொல்லணுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம் இல்லை, உண்மை அதுவாக இருந்தால் சொல்லியிருக்கணும்.
ம் சரி. ம் ம்
இது கரெக்டு. பாருங்கள், கவர்மெண்ட் தரப்பில் இருந்து என்ன சொல்லியிருக்காங்க, அதுக்கு எதுக்கெல்லாம் முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
நீங்கள் அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு பேசுங்க.
சரி, ஓகே.
நீங்கள் நம்ம ரெண்டு பேரும் நம்ம பொதுவாக லாஜிக்கலாக பேசுகிறதெல்லாம் இல்லை.
ம் ஃபைன். சரி.
இவங்க அதற்கான ஆதாரங்களை கொடுத்து கடந்த காலத்தில் ஜாம்பியாவுக்கு நிறுத்தும் போது இந்தியா அப்போஸ் பண்ணியிருக்கு, வேறு சில நாடுகளுக்கு அவங்க நிறுத்தியிருக்காங்க.
ம் ம் சரி, ஓகே.